P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸ் ஆகி திரையில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. பொதுவாக ஒரு திரைப்படம் என்பது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் பண்ணுவது என்பது மிக சிறப்பான ஒன்றாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்கள் பல திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணதாங்க. அந்த திரைப்படங்கள் வரிசையில் தான் என்னென்ன திரைப்படங்கள் திரையரங்கில் ஓடுது, எந்தெந்த ஊரில் ஓடுதுன்னு சொல்லி வரிசையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக என்னென்ன திரைப்படங்கள் என்று இதயக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்த திரைப்படம். ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் நாகேஷ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்கள் ரிலீஸ் போன மாதம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஏழாறு வாரங்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குது. பொதுவாக சென்னை ஆல்பர்ட் தேட்டரு, மதுரை மற்றும் காஞ்சிபுரம் அருணா தேட்டர்லாம் பார்த்திங்கன்னா ஏழு வாரங்கள் தாண்டி இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு திரைப்படம் என்பது ரிலீஸ் என்பது சில திரையேட்டரில் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஓடும், ரெண்டு வாரம் ஓடும். இதே சமயத்தில் பாஷா திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் தாண்டிங்கன்னா ஒரு வாரத்தில் எடுத்துட்டாங்க. குறிப்பாக இதயக்கனி திரைப்படம் பார்த்திங்கன்னா ஏழு வாரங்கள் கடந்து ஓடிக்கிட்டு இருக்குது. வசூல்லையும் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான வசூலை கொடுத்துருக்கு. இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். குறிப்பாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் ஓடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதயக்கனி திரைப்படம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏழாவது வாரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுபது நாள் கிட்ட ஓடினா இந்த திரைப்படத்தை பாக்ஸ் ஆஃப் வசூலுக்கு கொடுக்கும். சூப்பரான ஒரு திரைப்படம். புரட்சித் தலைவர் அவர்களோட அந்த கூலிங் கிளாஸாக இருக்கட்டும், மற்றபடி அந்த திரைப்படத்தில் இருக்கும் ஒரு ஒரு பாடலுமே மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக ஒரு பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடிய திரைப்படம். இப்போ பல திரையரங்கில் இந்த மூணு நாலு திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்த திரைப்படமாக நினைத்ததை முடிப்பவன். இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா பொதுவாக டிஜிட்டலில் பார்த்திங்கன்னா பா பொதுவாக ரீலீஸ் நிறைய இடத்துல பண்ணாங்க. இப்போ குறிப்பாக சுரண்டை நடராஜ் தேட்டரு தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பதினொன்றரை ஷோ ஆறரை ஷோலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தோடைய இயக்குனரை பொறுத்த வரைக்குமே நீலகண்ட அவர்கள் இயக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்து சிறப்பான ஒரு திரைப்படம். இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் படம் தூள் கலப்பும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. அந்த பாடலும் சிறப்பாக அமையும். திரையரங்கில் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்புகளை கொடுத்தது. அதுவும் போர்க்கே தரத்தில் இந்த திரைப்படத்தை உருவாக்குது என்பது இப்போ வந்த திரைப்படங்களே போர்க்கே தரத்தில் உருவாக்குதாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி, இந்த படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த தென்காசி மாவட்டத்தில் ஒரு நாலஞ்சு திரையரங்கில் ஓடுகிறது. குறிப்பாக அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் எதிர்பார்ப்பது தான். அதுபோல் மற்ற ஒரு நாலஞ்சு திரையரங்கில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குது. நினைத்ததை முடிப்பவன் பொறுத்த வரைக்குமே குடியாத்த மகாலட்சுமி தேட்டரில் பார்த்திங்கன்னா தினசரி நாள் காட்சி ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஒரு அற்புதமான ஒரு திரையரங்கு தான். பொதுவாக அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் தான். அந்த வெற்றி படமாக இருந்தாலும் தலைவரோட அந்த அந்த வாசிப்பாக இருக்கட்டும், அந்த மேலதாளமாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு இயக்குனரை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான திரைப்படம். நீலகண்ட இயக்கத்தில் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் மிக அருமையாக ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த திரைப்படமாக அன்பேவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் சரோஜா தேவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பெங்களூர் அருணா திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இரண்டாவது வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மிக பிரமாதமான அன்பேவா திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். அந்த சமயத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெங்களூரில் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக புரட்சித் தலைவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இருவரோட காம்பினேஷன் மிக ஒரு அருமையான வெற்றியை கொடுக்கும். இதில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாடல். அங்கே உள்ள திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு நாலஞ்சு திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெகுலராக பார்த்தீங்கன்னா காலை ஷோ பொறுத்த வரைக்குமே ஒன்றரை ஷோ, அடுத்தது நாலரை ஷோ, ஒரு மணி ஷோ அப்படின்னு சொல்லி ரெகுலராக அந்த திரைப்படத்தையும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா திரைப்படங்களும் ஓட்டுவது என்பது மிக சிரமம் தான். ஆனால் இருந்தாலும் புரட்சித் தலைவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடி இருக்குது. வெள்ளி விழாவும் புரட்சித் தலைவர் திரைப்படங்கள் ஓடி இருக்குது ரீ ரிலீஸ் பண்ணி. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகள் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. அன்பேவா திரைப்படம் பெங்களூர் அருணா திரையரங்களும் ஓடிக்கிட்டு இருக்குது. ரசிகர்களுக்கு ஒவ்வொரு திரையரங்கும் பொறுத்த வரைக்குமே எங்கெங்கே ஓடுதுன்னு தெரியாது. அவங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் பொதுவாக எந்தெந்த திரையரங்கில் ஓடுதுன்னு சொல்லி அதுவும் வெற்றியை கண்டது. ஏழாவது வாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய ஊரில் ஓடுது. தெரிஞ்ச தேட்டரை மட்டும் நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம்.